ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக காய்ச்சல் மற்றும் உடல் நலம் சரியில்லாதவர்களுக்கு இதேபோல் சூப் அடிக்கடி வைத்து கொடுத்தோம் என்றால் மிக விரைவில் உடம்பு தேறி வந்துவிடும். நாம் மிக ஆரோக்கியமான vegetable soup செய்வதற்கு கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய், முள்ளங்கி, வெண்டைக்காய் நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் காய்கறிகளை இந்த அளவு நறுக்கிய பின் 4 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு சின்ன வெங்காயத்தை நறுக்கிய பின் 2 தக்காளி பழத்தை நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் காய்கறி சூப் செய்வதற்கு இந்த அளவு குக்கரை எடுத்து விடலாம். நாம் குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் நறுக்கிய பூண்டு ஒரு நிமிடம் வதங்கவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் காய்கறி சூப் செய்வதற்கு சின்ன வெங்காயம் சேர்த்தால் டேஸ்டியாக இருக்கும். நாம் வெங்காயத்தை ஒரு நிமிடம் வதக்கிய பின் தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். நாம் தக்காளி பழத்தை சற்று பெரிதாகவே நறுக்கி சேர்த்து விடலாம். தக்காளி ஒரு நிமிடம் வதங்கவும் காய்கறிகளை சேர்த்து விடலாம். காய்கறி சேர்த்து ஒரு முறை நன்றாக கிளறி இதனுடன் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து விடலாம். நாம் ஜீரகம் சேர்த்த பின் 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்து விடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு காய்கறிகள் வதங்கவும் நாம் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிவிடலாம். நாம் இப்படி வதக்கி செய்தால்தான் சூப் நாம் குடிக்கும்போது டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவு காய்கறிகளுக்கு நாம் 2.5 டம்ளர் தண்ணீர் ஊற்றிவிடலாம். நாம் சூப்புடன் சேர்ப்பதற்கு 2 ஸ்பூன் பாசிப்பருப்பை வறுத்து சேர்த்து விடலாம். நாம் பாசிப்பருப்பு சேர்ப்பதால் சூப் நன்றாக கெட்டிப்பட்டு வருவதுடன் மிக ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். நாம் மிக குறைவாகவே பாசிப்பருப்பு சேர்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நன்றாக வாசம் வரும் வரை வறுத்து நாம் சூப்புடன் சேர்த்து விடலாம். நாம் பாசிப்பருப்பு சேர்த்த பின் சிறிதளவு கறிவேப்பிலை, நாம் ஒரு கைப்பிடி மல்லி இலை சேர்த்து ஒரு முறை கிளறி நாம் சிறிதளவு உப்பு சேர்த்து விடலாம். நாம் சூப் குடிக்கும்போது உப்பு மிளகு சேர்ப்பதால் சிறிதளவு சேர்த்தாலே போதுமானது. நாம் ஹை ஃப்ளேமில் ஒரு சத்தமும் மீடியம் ஃப்ளேமில் 2 சத்தமும் வைத்து எடுத்தால் சூப் நன்றாக குழைவாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி சூப் அருமையாக ரெடியாகிவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், நாம் சூப்பை வடிகட்டுவதற்கு முன்பு நன்றாக மேஷ் செய்து விடலாம். அப்பொழுதுதான் காய்கறிகளில் உள்ள சத்து அனைத்தும் தண்ணீரில் இறங்கி வரும்.
நாம் நன்றாக மசித்து பின் வடிகட்டி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆரோக்கியமான வெஜிடபிள் சூப்பிற்கு நாம் கார்ன்ஃப்ளவர் மசாலா ஐட்டம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம் பாரம்பரியமாக நம் பாட்டி அம்மாமார் செய்யும் இந்த சூப் மிக ஆரோக்கியமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்படி ஒரு வடிகட்டியில் காய்கறி சூப்பை வடிகட்டி எடுத்து விடலாம். நாம் நன்றாக மசித்த பின் இப்படி வடித்து எடுத்து விடலாம். இப்படி நன்றாக வடிகட்டிய பின்னர் நாம் சர்வ் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் காய்கறி சூப்பை இப்படி ஒரு கிண்ணத்தில் சர்வ் செய்து பெப்பர் சால்ட் தூவி குழந்தைகளுக்கு சூடாக கொடுத்தால் மிக ஹெல்த்தியாக இருக்கும். நாம் தேவையான அளவு பெப்பர் சால்ட் தூவி சர்வ் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான வெஜிடபிள் சூப்புடன் நாம் பிரெட் ஸ்லைஸ் இருந்தால் நெய்யில் வறுத்து சேர்த்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். நாம் காய்கறிகள் அதிகம் போட்டதால் ஆரோக்கியமாக இருப்பதோடு மிக சுவையாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக காய்ச்சல் மற்றும் உடல் நலம் சரியில்லாதவர்களுக்கு இதேபோல் சூப் அடிக்கடி வைத்து கொடுத்தோம் என்றால் மிக விரைவில் உடம்பு தேறி வந்துவிடும். சாதாரணமாகவே வீட்டில் வாரம் 2 முறை இப்படி அதிகம் காய்கறிகளை போட்டு சூப் செய்து கொடுத்தால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான வெஜிடபிள் சூப்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.